இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய அந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், என்னை பின்தொடர்ந்து வா, என்னை பின்தொடர்ந்து வா. இந்த ஆண்டவருடைய வார்த்தைகள் எங்கள் காதுகளில் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். எங்கள் உள்ளங்களிலே நிலையாக நிலை நிறுத்தப்பட வேண்டும். நாங்கள் எல்லோருமே ஆண்டவரை பின்தொடர்ந்து செல்பவர்களாக, ஆண்டவருடைய வழியிலே செல்பவர்களாக, ஆண்டவரை பற்றி பிடித்தவர்களாக, ஆண்டவரிலே நிலை நிற்பவர்களாக நாங்கள் ஆண்டவரோடு பயணமாக வேண்டும். ஆண்டவருடைய அழைப்பு எங்கள் எல்லோருக்குமே கொடுக்கப்பட்ட மாபெரும் வரப்பிரசாதம். கிறிஸ்தவனாக, கிறிஸ்தவளாக, கிறிஸ்தவ சமூகத்தை உருவாக்குவதற்கு ஆண்டவரால் விசேட விதமாக அழைப்பு பெற்றவர்கள்தான் நாங்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. என்னை பின்தொடர்ந்து வா என்ற அந்த வார்த்தையை நாங்கள் மீண்டும் மீண்டும் சிந்தித்து தியானிக்கின்ற பொழுது ஆண்டவர் எங்களை எந்த நிலையில் நாங்கள் இருந்தாலும், எப்படிப்பட்ட செயற்பாடுகளில் நாங்கள் ஈடுபட்டாலும் ஆண்டவர் அதே நிலையில் இருந்து எங்களை அழைக்கின்றார். எதற்காக? ஆண்டவரோடு ஒன்றாகி உயிராகி உறவாகி வாழ்ந்து அவருடைய வழியிலே செல்ல ஆண்டவர் எங்களுக்கு அழைப்பு விடுத்து நிற்கின்றார். ஆகவேதான் நானும் நீங்களும் ஆண்டவருடைய அழைப்பை உணர்ந்து அந்த அழைப்புக்கு ஏற்ப எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ முன்வர வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். எங்களிடமிருந்து ஆண்டவர் அழைப்பின் குரலை எதிர்பார்க்கின்றார். ஆகவேதான் இந்த நாளிலே நாங்கள் சிந்திப்போம். ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கின்றார். ஆண்டவருடைய வார்த்தைகளை எடுத்துச் செல்லவும், ஆண்டவருடைய வார்த்தைகளை எடுத்துக் கொடுக்கவும், ஆண்டவருடைய வார்த்தையின் மூலமாக மற்றவர்களுக்கு நல்ல செய்தியை கொடுக்கவும், ஆண்டவர் பக்கம் அனைவரையும் ஈர்த்திழுக்கவும் ஆண்டவர் எங்களுக்கு அழைப்பை கொடுத்திருக்கின்றார். ஆகவேதான் நானும் நீங்களும் நாங்கள் வாழுகின்ற சமூகத்திலே, வாழுகின்ற குடும்பத்திலே, வாழுகின்ற நாட்களிலே நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனின் சாயலை பிரதிபலித்து இறைவனுடைய வழியில் செல்லும் நல்ல உள்ளங்களாக மாற வாழுகின்ற இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.